அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தினசரி நடப்பு நிகழ்வுகள், current affairs. இன்று முக்கியமாக பிப்ரவரி பதினேழில் நடந்த நிகழ்வுகளை பார்க்கலாம். இந்த படத்தை பார்த்திங்கன்னா தெரியும். இந்த படத்தில் ஒரு கிண்ண சாதனை படைத்த விகாஸ் சுவாமி தனது மகன்கள் உத்தரப்பிரதேசம் மாநிலம் மீரட் தலைநகரைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் விகாஸ் சுவாமி பற்களால் நூற்றி இருபத்தஞ்சி கிலோ எடை எடையை முப்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தேழு வினாடிகள் தூக்கி வைத்து இருந்து கிண்ண சாதனை படைத்திருக்கிறார். இவர் தான் அவருடைய மகன்களோடு இருக்கிறார். அவருடைய மகன் ஆதித்ய சுவாமி கிண்ண சாதனை படைத்த விகாஸ் சுவாமி நூற்றி இருபத்தஞ்சி கிலோ எடையை பற்களால் தூக்கி மீரட் யோகா பயிற்சியாளர் கிண்ண சாதனையை படைத்திருக்கிறார். இவர் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர், யோகா பயிற்சியாளர். அடுத்த ஒரு செய்தி, தமிழகத்தில் நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு தேசிய நெடுஞ்சாலை அமைப்பு மத்திய இணையமைச்சர் ஹரிஷ் மல்கோத்ரா. ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட மத்திய பெரு நிறுவனங்கள் விவகாரத்துறை நெடுஞ்சாலைத்துறை இணை அமைச்சர் ஹரிஷ் மல்கோத்ரா, தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டதாக மத்திய பெருநிறுவன விவகாரத்துறை அமைச்சர் நெடுஞ்சாலைத்துறை மத்திய இணையமைச்சர் ஹரீஷ் மல்கோத்ரா தெரிவித்திருக்கிறார். வீடுகளில் கழிப்படைகள் இல்லை இங்கே இருக்கும். ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் தமிழகத்தில் பன்னிரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான வீடுகளிலும், தூய்மை இந்தியா திட்டத்தில் ஐம்பத்தி ஒம்பது லட்சம் வீடுகளும் கழிப்பறைகளும், ஜல்ஜீவன் திட்டத்தில் எண்பத்தொம்போது லட்சம் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்புகளும், பிற பிரதமருடைய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் எழுபத்தொம்போது லட்சம் பேருக்கு அஞ்சு லட்சத்திற்கான காப்பீடும் வழங்கப்பட்டது. மேலும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது மருத்துவ மக்கள் மருந்தகங்கள் தொடக்கப்பட்டு உயிர்காக்கும் மருந்துகள் தொண்ணூறு சதவீதம் தள்ளுபடி விலையில் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஒன்று புள்ளி அறுபது கோடி ஜன்தன் வங்கி கணக்குகளும் அஞ்சு புள்ளி ஏழு கோடி முத்ரா வங்கி கணக்குகளுக்கு எந்தவித பிணையும் இன்றி கடன் வழங்கப்பட்டு வருகிறது.
அடுத்த செய்தியாக மனுபாக்கருக்கு பிபிசி விருது கொடுத்துருக்குறாங்க. மனுபாக்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிபிசியினுடைய சிறந்த இந்திய விளையாட்டு வீராங்கனை விருது துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மனுபாக்கருக்கு திங்கட்கிழமை இந்த விருது அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்க தான் அந்த மனுபாக்கர் அவர்கள். இந்த விருதுக்கான போட்டியில் அதிதி அசோக், அவனி லெகாரா, அதிதி அசோக் என்பவர் கோல்ஃபில், அவனி லெகாரா என்பவர் பாரா துப்பாக்கி சுடுதலில், ஸ்மிருதி மந்தனா அவர்கள் கிரிக்கெட்டு, வினேஷ் போகட் மல்யுத்தத்தில் ஆகியோருக்கு இந்த இருந்த நிலையில் மனுபாக்கருக்கும் இந்த விருது தேர்வாகி இருக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ரெண்டு வெண்கலம் பதக்கம் வென்ற மனுபாக்கர் அவர்கள் சுதந்திர சுதந்திரத்திற்கு பிறகு ஒரே ஒலிம்பிக்கில் இரு பதக்கங்கள் வென்ற முதல் இந்தியர் என்ற சாதனை இவர் தான் படைத்திருக்கிறார். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி ரெண்டு வெண்கல பதக்கம் என்ற மனுபாக்கர் அவர்கள் சுதந்திரத்துக்கு பிறகு ஒரே ஒலிம்பிக்கில் ரெண்டு பதக்கம் வென்றவங்களில் குறிப்பிடத்தக்கவங்க இவங்களும் அவர்கள். அதே மாதிரி முன்னதாக உலகக்கோப்பை போட்டி சுடுதல் போட்டி துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற இளம் இந்தியர் பதினாறு வயசில் என்ற சாதனையையும் அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவு செய்ய இருந்தார். அர்ஜுனா விருதும் வென்றிருக்கும் மனுபாக்கர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இதே பிபிசியினுடைய வளர்ந்து வர வீராங்கனை விருதும் இவர் பெற்றிருக்கிறார். மனுபாக்கருடன் இந்த ஆண்டு பாரா வில்வித்தை வீராங்கனை ஷீத்தல் தேவி சிறந்த வளர்ந்து வரும் வீராங்கனை விருது பெற்றிருக்கிறார். முன்னாள் இந்திய கேப்டன் மித்தாலி ராஜ் வாழ்நாள் சாதனையாளர் விருதும், பாரா துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை அவனி லகாரா சிறந்த பாரா வீராங்கனை விருது, செஸ் வீராங்கனை தானியா சச்தேவ் மாற்றத்திற்கான விருது ஆகியோர் இந்த விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். அடுத்து தேசிய பாரா தடகள போட்டிகள் சென்னையில் இன்றைக்கி தொடங்குது. பிப்ரவரி பதினேழு. இருபத்தி மூணாவது தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கில் செவ்வாய்க்கிழமை தொடங்குகிறது. இன்னைக்கு தான் தொடங்கியிருக்கு. தமிழ்நாடு அரசின் ஆதரவுடன் முழு முதல் முறையாக சென்னையில் நடைபெறும் இப்போட்டியில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு போட்டியாளர்கள் பங்கேற்கிறாங்க. முப்பது அணிகளை சேர்ந்த அவர்கள் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பிரிவுகளில் களம் காண்கிறார்கள். தமிழகத்தினுடைய டி மாரியப்பன் உயரம் தாண்டுதலில், ஸ்மித் அன்டில் ஈட்டி எறிதல், மனோஜ் சபாபதி சக்கர நாற்காலி ரேசிங், மனோஜ் சிங்ராஜ் குண்டு எறிதல், முத்து ராஜா குண்டு எறிதல், ஹகாடோ சமா குண்டு எறிதல், நவ்தீப் சிங் ஈட்டி எறிதல், யோகேஷ் கதுனியா வட்டு எறிதல் உள்ளிட்டோர் உள்ளிட்டோர் குறிப்பிடத்தக்கவர்களாக இந்த போட்டியில் கலந்து கொள்கிறார்கள். இந்திய பாரா ஒலிம்பிக்கினுடைய கமிட்டி தலைவர் தேவேந்திர ஜஜாரியா இதில் புதிய சாதனைகள் படைப்பார்கள் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் கருத்து கேட்பு அவங்க சொல்கிறாரு. முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யு யு லலித் அவருடைய கருத்துக்களை வெளிவிக்கிறாங்க. மக்களவை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பேரவைகளுக்கு ஒரே தேர்தல், ஒரே நேரத்தில் ஒரே தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டறிய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் மத்திய அரசு குழு ஒன்றை அமைத்திருக்கிறது. முப்பத்தி ஒம்பது பேர் அடங்கிய நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் தலைவராக பாஜக எம்பி பிபி சௌத்ரி மக்களவைத் தலைவர் ஓம் ஓம் பிர்லா அவர்கள் நியமித்திருக்கிறார். அதை பற்றி செய்திகள் கருத்து கேட்கிறாங்க, பார்க்கலாம். முடிவு என்ன வருதுன்னு பார்க்கலாம் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் சட்ட வழக்கு ஏப்ரலில் உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு வருகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் சட்ட வழக்கு உச்சநீதிமன்றம் ஏற்பா ஏப்ரல் மாதம் விசாரிக்க உள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு தேதி அனைத்து வழிபாட்டு தலங்களின் தன்மையில் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே நிலையில் பராமரிக்கப்பட வேண்டும் என்று தொண்ணூற்றி ஒன்றில் வழிபாட்டு தலங்கள் சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. அந்த வழிபாட்டு தலங்கள் வேறு மதத்தின் வழிபாட்டு தலமாக மாற்றவும் அச்சட்டம் தடை விதிக்கிறது. அத்துடன் அந்த வழிபாட்டு தலங்கள் வேறு மதத்தின் வழிபாட்டு தலங்களாக மாற்றுவது தொடர்பாக எந்த ஒரு நீதிமன்றத்திலும் புதிதாக வழக்கு தொடுக்கவும் அச்சட்டம் தடை விதித்துள்ளது. அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதனுடைய மனுக்கள் வந்திருக்கு. டிசம்பர் பதினஞ்சு பன்னெண்டாம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அடுத்த செய்தி, புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார். ரொம்ப முக்கியமான செய்தி, வினாக்கள் கேட்கறது வாய்ப்புகள் உண்டு. புதிய தலைமை தேர்தல் ஆணையராக தற்போது தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஜனவரி இருபத்தாறாம் தேதி வரை அவர் அந்த பதவியில் இருப்பார். இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக தற்போது ராஜீவ் குமார் செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினெட்டு ஓய்வு பெறுகிறார். நாளையிலிருந்து அவர் ஓய்வு பெறுகிறார். இந்த நிலையில் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
முதல்வர் மருந்தகம் திட்டம் பிப்ரவரி இருபத்தி நாலில் தொடக்கம். அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் இதை தெரிவித்திருக்கிறாங்க. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றிய அலுவலகத்தில் முதல்வர் மருந்தகம் திறப்பு விழா தொடர்பாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஆலோசனை கூட்டம் உடன் வந்து அதனுடைய தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. முதல்வர் மருந்தகம் திட்டம் பிப்ரவரி இருபத்தி நாலில் தொடங்க உள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. கத்தார் அரசர் இந்தியா வருகை. விமான நிலையத்தில் பிரபர் பிரதமர் மோடி அவர்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. இருநாள் பயணமாக புதுதில்லிக்கு திங்கட்கிழமை வந்திறங்கிய கத்தார் அரசர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானிய விமான வில் அல்தானியை விமான நிலையத்தில் வரவேற்று நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. கத்தாரின் அரசர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானி அவர்கள். யார் வந்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டாவே கொஞ்சம் போதும். அடுத்து விண்வெளித்துறையில் முன்னோடியாக திகழக்கூடியவர்களில் ரொம்ப முக்கியம், இது முக்கியமானது மயிலை மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் முன்னாள் இயக்குனர் அவர்கள். அறிவியல் தொழில்நுட்ப கல்வியிலும் விண்வெளி ஆராய்ச்சி துறையிலும் தடம் பதித்து அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு வழிகாட்டியாக திகழும் ஆர் எம் வாசகம் ராமசாமி மாணிக்க வாசகம் மறைந்து விட்டார். முதல் முறையாக முதல் தலைமுறை இந்திய அறிவியலாளர்களில் மிக முக்கியமான ஆளுமை இவர்தான். அவரை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. வாய்ப்பு இருந்தால் அப்படியே கொஞ்சம் வாசித்து பாருங்கள். அவரை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. ஆர் எம் வாசகம் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய ராமசாமி மாணிக்க வாசகம் ஈரோட்டில் பிறந்து கோவை பிஎஸ்சி தொழில்நுட்ப கல்லூரியில் இளநிலை பொறியியலிலும் மெட்ராஸ் ஐஐடியில் முதுநிலை பொறியியலிலும் படித்தவர். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் அதன் ஆரம்ப காலத்தில் சேர்ந்த இந்திய பொறியியலாளர்களில் இவரும் இருவ இவரும் ஒருவராக இருந்திருக்கிறார். ஏவுகலன் தொழில்நுட்பம், செயற்கைக்கோள் தொழில்நுட்பம், விண்வெளி ஆராய்ச்சிகளுக்கு தேவையான முன்னோக்கி பார்வை, பெரிய குழுவை முன்னெடுத்து செல்லக்கூடிய தலைமை பண்பு, இந்த மாதிரி பன்முக திறமை கொண்டவராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் விண்வெளி நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் முறையாக முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் உயரம் புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட முதல் தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளான ஆப்பிள் திட்டத்தின் திட்ட இயக்குநராக ஆர் எம் வாசகம் ஐரோப்பிய நாடுகளின் ஒன்று ஒன்றிணைந்த குழுவால் விண்ணுக்கு முதல் முறையாக அனுப்பப்பட்ட ஏரியன் விண்கலத்தில் சென்ற முதல் ஆசிய செயற்கைக்கோள் என்கிற பெருமையை நமது இந்திய செயற்கைக்கோளுக்கு பெற்றுத்தந்த பெருமை இவரை தான் சாரும். இந்த மாதிரி ச ரொம்ப சிறப்பு வாய்ந்த மனிதர், அதே போல் சிறந்த கல்வியாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அதில் பாருங்கள், நடமாடும் நூலகம் என்று அறிவியல் களஞ்சியம் என்று ச செல்லமாக அறியப்பட்டவர் இவர்.
இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான திட்டங்களுக்கு, அந்த ஆப்பிள் போன்ற திட்டங்களுக்கு முன்னோடியும் இவர் தான். தொண்ணூற்றி ஆறில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் இருந்து ஓய்வு பெற்ற இவர் ஆர் எம் வாசகத்தை தமிழகம் இருகரம் நீட்டி வரவேற்று அண்ணா பல்கலைக்கழகத்தை துணைவேந்தராக நியமித்து கரு கௌரவித்தது. இந்தியாவில் முதல் மாணவர் செயற்கைக்கோளான அனுஷாட் அவர்தான் வழிவகுத்திருக்கிறார். பத்மஸ்ரீ விருது இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தால் வழங்கப்படும் உயரிய விருதான ஹரி ஓம் ஆஷ்ரம் பிரிடிட் விக்ரம் சாராபாய் அறிவியல் விருது, சர்வதேச அளவிலான மின் மின்னணு பொறியாளருக்கான விருது வாங்கியிருக்கார். ஐஇஇஇ அவார்டு இவர் தான் பெற்றிருக்கிறார். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை சென்னை உவேசா. சென்னையில் ஒரு உவேசா செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் வெளியிட்டிருக்குது. ஆர் வெங்கடேசன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். உவேசாவை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய பிறந்தநாள் வருது, அதை தான் அவரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. உவேசா அவருடைய பிறந்தநாள் பிப்ரவரி பத்தொம்போதில் வருது. நூற்றி எழுபதாவது பிறந்தநாளை நமக்கு கொண்டாட இருக்கிறார் நம்மளுடைய உவேசா அவர்கள். நூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் மேற்கொண்ட ஒரு சென்னை பயணம் தமிழுக்கு மறுமலர்ச்சி பயணமாக அமைந்திருக்கிறது. உத்தமதானபுரத்திற்கு சமா சாமிநாத ஐயர் சென்னையில் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மாநிலக் கல்லூரியில் படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் நவம்பர் மாதம் ஆசிரியர் பணியை ஏற்ற காலம் முதல் சாமிநாதர் சென்னையிலே வாழ்ந்து இறுதி காலத்தை கழித்திருக்கிறார். சென்னையில் வாழ்ந்திருந்த காலத்தில் அவருடைய வாழ்க்கையின் செழிப்பு மிக்க சிறப்பு மிக்க காலப்பகுதியாக இருந்திருக்கிறது. சாமிநாத ஐயருடைய முதல் சென்னை பயணம் நூற்பதிப்பு சம்பந்தமானது. ஸ்ரீ மத்தியார்ச்சுன மான்வியம் என்னும் நூலை எழுதி பதிப்பித்து வெளியிடும் சூழல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு சாமிநாத ஐயருக்கு வாய்த்தது. அந்த காலத்தில் கும்பகோணம் கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றியிருந்தார். அப்போது திருவிடைமருதூர் தலப்பெருமை சுருக்கமாக வசன நடையில் எழுதி தர வேண்டும் என்று சாமிநாத ஐயரிடம் திருவாடுதுறை ஆதீனமாக ஆதீன காருபாரும் திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி ஆலய விசாரணை கருத்தருமாகிய சுப்பிரமணிய தம்பிரான் கேட்டுக்கொண்டார். அப்படி கேட்டதற்காக மத்தியார்ச்சுன மான்மியம் என்ற நூலை சாமிநாத ஐயர்கள் வசன நடையில் எழுதி கொடுத்திருக்கிறார். வசன நடையில் அவர் செய்த முதல் நூல் இந்த நூல்தான். அந்த காலத்தில் விரைவாக நூலை அச்சிடும் வசதி திருவாடுதுறையிலோ கும்பகோணத்திலோ இல்லை. ஆனால் அதனால் சாமிநாத ஐயரையே சென்னைக்கு அனுப்பி வைத்து நூல் அச்சுப்பணியை முடித்து வர வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. சாமிநாத ஐயர் மேற்கொண்ட முதல் சென்னை பயணம் இதுவாக இருந்தது. சாமிநாத ஐயர் அவர்கள் சென்னைக்கு வந்த பின்னர் ஜீவரக்ஷாமிர்தம் அச்சுக்கூடத்தில் ஸ்ரீ மத்தியார்ச்சுன மான்வியம் என்ற ஒரு நூலை அச்சிட கொடுத்தார். மத்தியார்ச்சுன மான்வியம் பதிப்பதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு சென்னைக்கு வந்தாலும் என்னுடைய நோக்கம் அந்நகரத்தையும் அங்குள்ள அறிஞர்களையும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே. ராமசுவாமி முதலியாருடைய பேருதவியால் அந்நோக்கம் மிக எளிதில் கைகூடியது. ஒவ்வொரு நாளும் முதலியார் பிற்பகலில் தம் கோச்சு வண்டியில் என்னை அழைத்து கொண்டு புறப்படுவார். பிரசிடென்சி கல் காலேஜ், காஸ்மோபாலிஸ் காஸ்மோபாலிட்டன் கிளப் முதலிய இடங்களுக்கு போய் அங்கு உள்ளவர்களுக்கும் வருபவர்களுக்குமாகிய கனவான்களில் ஒவ்வொருவரையும் எனக்கு பழக்கம் பண்ணி வைப்பார். அவர்கள் கௌரவத்தை எனக்கு எடுத்துரைப்பதோடு என்னையும் பற்றியும் அவர்களிடம் சொல்வார். அவருடைய உதவியினால் நான் judge Muthuswami Iyer, sir V Bhashyam Iyengar, Srinivasa Raghava Iyengar, Pammal Vijayaranga Mudaliar, Raghunatha Iyer, Raghunatharayar முதலிய பல கனவான்களுடைய பழக்கத்தை நான் பெற்றேன் என சென்னை பயணம் குறித்த சுவாமிநாதர் அவர்கள் எழுதியிருக்கிறார். சென்னை நகரத்தில் பார்க்க வேண்டிய பொருட்காட்சி சாலை, கடற்கரை, கோயில்கள், புத்தக சாலைகள், சர்வகலாசாலை முதலியவற்றையும் முதல் பயணத்திலேயே சென்று பார்த்திருக்கிறார். முதல் சென்னை பயணம் சாமிநாதையருக்கு பல வகையிலும் பயனுள்ளதாக இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சாம் ஆண்டு பின்னர் பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களை பதிப்பு பணிக்காக பலமுறை சென்னைக்கு அவர் வந்திருக்கிறார். சாமிநாதையர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் மாநிலக் கல்லூரி பணிக்காக சென்னை வந்தார். திருவல்லிக்கேணி திருவேட்டீஸ்வரன் பேட்டையில் குடியேறினார். அந்த வாய்ப்பு பல சங்க இலக்கிய நூல்கள் சுவடியிலிருந்து அச்சு நூலாக வடிவம் பெற்று அழியா நிலை பெற்றி நிலைபேற்றை அடையும் வாய்ப்பு கொடுத்தது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான அறிவு பெட்டகம். சென்னையில் உவேசா அப்படிங்கிற செய்தியில் சென்னையில் முதல் முதலாக அவர் வந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப முக்கியமான செய்திகள். இதில் current affairs இல் என்னென்ன செய்திகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிங்க. அடுத்தது ஒரு காணொலியில் அடுத்தது ஒரு நிகழ்வுகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ தான் புதுசாக இந்த சேனல் பார்க்குறீங்கனாக்க சப்ஸ்கிரைப் செய்தீங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணி வச்சிங்க, போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.